விவரங்கள் என்ன?
திருநெல்வேலி மாநகராட்சியில தேர்தலுக்கு முன்பு வரை பல்வேறு சலசலப்புகள், சச்சரவுகள் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களிடையே, திமுக மாமன்ற உறுப்பினர்களிடையே இருந்தது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் நடைபெற்று வந்த சூழல்ல அந்த சலசலப்புகள், சச்சரவுகள் எல்லாம் ஓய்ந்திருந்தது. ஆனால் தற்போது தேர்தல் வாக்குப்பதிவு தான் முடிந்திருக்கக்கூடிய நிலையில மீண்டும் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கிறது. அதாவது திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய முப்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கிருஷ்ண சின்னத்தாய் கிருஷ்ணன் என்பவர் அதனுடைய மா மாமன்ற உறுப்பினராக இருக்கிறார். முப்பத்தாறாவது வார்டு உறுப்பினராக இருக்கக்கூடிய இவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் இன்றைய தினம் திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய மேயர் அவருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அதுல வந்து மாமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வது தொடர்பாக என்று தலைப்பிட்டு அவர் அந்த கடிதத்தையும் இன்றைய தினம் அது பரவலாக வெளியாகி இருக்கிறது. அதில் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தன்னை தன்னை வந்து அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து தன்னை வந்து அந்நியராக பார்ப்பது போன்றும் நடத்துவது போன்றும் தன்னை நடத்துவதாக அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக கோரிப்பள்ளம், பெரியார் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மக்களுக்கு தினந்தோறும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிநீர் வழங்கி வந்த நிலையில தற்போது அந்த குடிநீர் வழங்குவதை முழுமையாக நிறுத்திவிட்டதாகவும், ஆறு மாத காலம் குடிநீர் வழங்குவதில் மிகப்பெரிய சிரமம் ஏற்பட்டிருப்பதாகவும், தான் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் இத்தனை நடவடிக்கைகளை மாநகராட்சி அதிகாரிகள் அவர் அந்த கடிதத்திலேயே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படுவது குறித்து பல்வேறு முறை புகார் அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாத ஒரு சூழ்நிலையை தான் தான் இது போன்ற முடிவை எடுத்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த குடிநீர் விநியோகம் செய்யக்கூடிய திட்டம் அல்லது அந்த பைப்லைன் தோண்டக்கூடிய அந்த திட்டத்தை வந்து குஜராத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில அதில் ஏற்பட்ட முரண்பாடு, கருத்து வேறுபாடுகள் காரணமாகவும் இது போன்ற நடவடிக்கைகள் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் தனது வருத்தத்தை அந்த கடிதத்துல வந்து குறிப்பிட்டு இன்றைய தினம் மாநகராட்சியினுடைய ஆணையருக்கு ஆன்லைன் மூலமாக கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அதே போன்று வாட்ஸ்அப் குழுவிலும் வாட்ஸ்அப் மூலமாகவும் மாநகராட்சியினுடைய மேயர் உள்ளிட்டோருக்கு அனுப்பியதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் தான் தற்போதைய நிலையில வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு ஜாதி ரீதியிலான ஒரு ஒடுக்குமுறைக்கு தான் ஆளாக்கப்படுவதாகவும், தனது பகுதி மாமன்ற உறுப்பினர் தனது பகுதிக்கு எந்த விதமான அடிப்படை தேவைகளையும் செய்து கொடுக்க முடியாத நிலையில இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் அவர் அந்த கடிதத்துல வந்து குறிப்பிட்டிருப்பது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. எனினும் கூட அவரோடு சில பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும், சமாதானம் படுத்துவதற்கான நடவடிக்கைகளை கட்சி நிர்வாகிகள் மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. விரைவில் அவர் அந்த ராஜினாமா முடிவை திரும்ப பெறலாம் என்றும் கூறப்படுகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.